J S A M Ministries வழங்கும் வேதமும் குறளும்.
இன்றைய வேதவசனம். இயேசு இப்படியாய் சொன்னார், இதோ சீக்கிரமாய் வருகிறேன், அவனவனுடைய கிரியைகளின்படி அவனவனுக்கு நான் அளிக்கும் பலன் என்னோடே கூட வருகிறது. குறள் இப்படியாய் சொல்லுகிறது, தீப்பால தான் பிறர்க்கண் செய்யற்க நோய்ப்பால தன்னை அடல் வேண்டாதான். இதனுடைய விளக்கம் என்னவெனில், வேதனை விளைவிக்கும் தீய செயல்கள் தன்னை தாக்கலாகாது என எண்ணுகிறவன் அவனும் அத்தீங்குகளை பிறருக்கு செய்யாமல் இருக்க வேண்டும். வேதவசனத்தில் தாவீது என்கிறதான அரசன் இப்படியாய் சொல்லுகிறான், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். சிந்தனைக்கு: ஒருவனும் பிறருக்கு விரோதமாய் தன் இருதயத்தில் தீங்கு நினையாமலும் பொய்யாணையின் மேல் பிரியப்படாமலும் இருங்கள், இவைகளெல்லாம் நான் வெறுக்கிற காரியங்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் வேதனை உண்டாக்கும் தீய செயல்களை பிறருக்கு செய்யாமல் எங்களில் காணப்படுகிற வேதனை உண்டாக்கும் வழிகளை வெறுத்து உண்மையாய் நடந்து உம்மை போல எல்லாவற்றிலும் நற்காரியங்களை செய்து சாட்சியாய் ஜீவிக்க எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன்.
இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.